ஆக்டர் கிச்சா சுதீப் அவர்கள் சமீபத்தில் விஜயோடைய அரசியலை பற்றி வந்து அவர் வந்து பேசியிருக்காங்க. இப்போது ஒரு வேளை வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து பாலிடிக்ஸில் வின் பண்ணிட்டா கண்டிப்பாக அவர் மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு சில ஆக்டர்ஸ் வந்து பாலிடிக்ஸில் வந்து நுழையக்குள்ள அவங்களுக்கு அவ்வளோவா மார்க்கெட் வேல்யூ சினிமாவில் இல்லாமல் இருக்கலாம். அதனால் அவங்க வந்து அரசியலில் வந்து இறங்குவாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து இவ்வளோ லீடிங் பொசிஷனில் இருக்கக்குள்ளேயே வந்து சினிமாவை விட்டுட்டு பாலிடிக்ஸில் இறங்குறாரு அப்படின்னா அது வந்து ஒரு பிக்கான ஒரு டீல். அது வந்து அவர் எந்த அளவுக்கு சொசைட்டி மேலே அக்கறையாக இருக்காரு அப்படின்றத வந்து காமிக்குது. அதனால தான் ஆக்டர் விஜய் வந்து பாலிடிக்ஸுக்கு நம்ம வந்து welcome பண்ணணும்னு வந்து சொல்கிறேன். ஒருவேளை அவர் வந்து சக்சீட் ஆகிட்டா கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது செய்வார், பெனிஃபிட் கிடைக்கும். அதை நான் வந்து உண்மையாக நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.